அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ரெசிபி பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். சூப்பரான beef biriyani தான் செஞ்சுருக்கேன். ஸோ இது நான் வந்துட்டு வீட்டு மசாலா இல்லாமல் நார்மலான ரெடிமேட் மசாலா இதெல்லாம் செய்ய போகிறேன். நான் வந்துட்டு 1 கிலோ வந்துட்டு பீஃப் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் விடலாம். ஸோ கறியை பொறுத்து தான் வந்துட்டு நம்ம வேகிறது. ஸோ இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா biriyani வந்துட்டு சூப்பராக வரும். நான் வந்து ஒரு 6 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 1/4 கப் தயிர், biriyani மசாலா வந்து நான் சக்தி இது எடுத்திருக்கேன், சக்தி மசாலா. பச்சை மிளகா வந்துட்டு ஒரு 7 போட்டிருக்கேன், 2 லெமனு, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்துட்டு 1 கிலோ எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம், கரெக்டாக இருக்கும். biriyani செய்யும்போது தெரியும், நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் தரும். ஸோ இந்த டைமில் நம்ம நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து நான் வெறும் கிராம்பு, பட்டை, 3 biriyani இலை போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு வதக்கி விடலாம். சீக்கிரம் வதங்கணுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, இல்லை நான் டைம் எடுத்து பண்ணோன்னா நம்ம வந்து கரெக்டாக மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்துட்டு வெங்காயம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம பீஃபும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. கறி வாங்கும்போதே நீங்கள் வந்துட்டு பிரியாணிக்குன்னு சொன்னிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயமும் நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும் பார்த்திங்களா. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா வீட்டிலே தான் அரைச்சி வச்சுப்பேன். சமமாக தாங்க, பூண்டு 1/4 கிலோனா இஞ்சி 1/4 கிலோ. பூண்டு உரிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய பூண்டாக வாங்கி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க தக்காளியும் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு 2 தக்காளி தான் போட்டிருக்கேங்க. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா அது தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். ஸோ கம்மியாக தக்காளி யூஸ் பண்ணால் நல்லது, பிரியாணிக்கு சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா எல்லாமே ஒரு சேர நீங்கள் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க biriyani மசாலா, அதாவது சக்தி மசாலா நான் போட்டிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, புதினா, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க நான் மசாலாவே போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொழுப்பு இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லையா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வதங்கி அந்த எண்ணெய் திரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜ் தாங்க நம்மளுக்கு தேவை. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த லெமன் ஜூஸை வந்து ஊற்றிக்கலாம். அந்த 1/4 கப் தயிரையும் எடுத்து போட்டுக்கலாம்.
ஸோ இதையும் வந்துட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வதக்கணும். எல்லாமே வதங்கி அந்த கலரிஷே பாருங்களேன், சூப்பராக இருக்கா? பிரியாணியும் வந்து சூப்பராக வேறு லெவலாக வந்துருந்துச்சுங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இதுக்கு நீங்கள் வீட்டில் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. அவசரமாக செய்யணும் அப்படின்னா ஒரு biriyani மசாலா வச்சுருந்தா போதும். நீங்கள் ஆச்சி இல்லை சக்தி எது வேணால் இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச பீஃபையும் போட்டுக்கலாம். பீஃபை வந்துட்டு நம்ம வேக வைக்கும்போதே வந்துட்டு ஓரளவு வெந்தால் போதும். ஒரு ஓவர் குக் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு நீங்கள் ஓவர் குக் பண்ணும்போது சாப்பாடில் அது குழைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம இதுலேயும் வேக வைக்க போகிறோம், அதில் ஒரு கொஞ்ச நேரம் இதில் கொஞ்ச நேரம் கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்துடும். ஸோ மசாலாலையும் நல்லா கலந்துருக்கும். biriyani செய்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் போதுங்க, சூப்பராக வந்துடும். இதுக்கு வந்து எப்பவும் போல தாங்க 1க்கு 1.5 கப் தண்ணி. நான் வந்து ஆல்ரெடி வேக வச்ச தண்ணியும் நம்ம வச்சுருக்க பச்சை தண்ணியும் ஊற்றிக்கிறேன். அதாவது நார்மல் வாட்ரு 1க்கு 1.5 கப், ஓகேங்களா? ஸோ நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்ச அரிசியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப வந்து கலந்து விடாமல் ஒரு அழகாக இப்படி கலந்து விட்டுட்டு, ஏன்னா ரொம்ப நீங்கள் கிளறினீங்கன்னா அந்த முழுசு முழுசாக நமக்கு அரிசி கிடைக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஓரளவு தண்ணி இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கிறலாம். நான் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு சிம்லேயே வச்சு விட்டுட்டேன், தம்முக்கு விட்டுட்டேன். ஸோ சூப்பரான biriyani ரெடி ஆகிடுச்சு. திருப்தியாக நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ என்னோட இந்த biriyani recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much.